அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை இந்த யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் உங்களிடம் கூற வந்த கூறக்கொள்ள கூறிக்கொள்ள வந்த விடயம் என்னவென்றால், சிறிய இடத்திலேயே நாங்கள் அதிக வருமானங்களை பெறக்கூடிய திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதாவது எங்களுக்கு அதாவது எங்களுடைய கையில் தான் எங்களுடைய பொருளாதாரம் இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருடைய வீடுகளிலும் ஒரு கால்நடை அல்லது ஒரு பயன் தரும் மரங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியாது. ஆகவே எமக்கு இருக்கின்ற வளங்களை கொண்டு நாங்கள் எமக்கு தேவையான உற்பத்திகளை செய்ய வேண்டும். அதனுடைய ஒரு என்னுடைய சிறு முயற்சியை தான் காண்கின்ற உங்களுக்கு கூற போகிறேன். இதோ பாருங்கள், இந்த மாமரம் இது வந்து ஒரு குறுகிய காலத்திலேயே எங்களுக்கு பயன் தரக்கூடிய மாதிரியான ஒரு செயல்பாட்டை செய்திருக்கு. குறிப்பாக அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய காய்களை பாருங்கள், முதல் தரம் காய்கள் காய்த்திருக்கின்றது. ஒவ்வொரு காயுடைய சைஸையும் பார்த்தீங்கன்னா மிக மிக பெரிதாக இருக்கின்றது. இவற்றின் இன்றைய சந்தையினுடைய மொத்த பெறுமதி வந்து கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கின்றார்கள். சில்லறை விலைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்கின்றார்கள். மூன்று பழம் அல்லது இரண்டு பழம் தான் ஒரு கிலோவுக்கு வரும். ஆகவே மிக மிக ஒரு வருமானத்தை நாங்கள் ஈட்டக்கூடிய ஒரு செயல் திட்டமாக இருக்கின்றது. பாரிய இட வசதி தேவையில்லை. நீங்கள் எப்படிங்க மாமரம் நடவு வந்தால் மிகப்பெரிய இடம் வேணும் என்று அவ்வாறான நடைமுறையிலே பூக்கொண்டு வைக்கின்ற மாதிரி அருகருகிலே, அதாவது இது வந்து டொம் ஜேசி என கூறப்படுகின்ற ஒரு இனம், அந்த மாங்காய் தான் இது. இது அதாவது எங்களுடைய பாரம்பரிய மரமான கருத்த கொழும்பானுடைய ருசிக்கும் அதனுடைய சுவைக்கும் அருகிலேயே நிற்க முடியாத தான் இந்த டொம் ஜேசி மரம். ஆனால் சந்தையில் கூடிய பெருமானம் இருக்கின்றபடியால் நாங்கள் இதை உற்பத்தி செய்து இதன் ஒரு லாபத்தை நாங்கள் ஒரு வருமானத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கின்றது. எனவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற சிறிய இடத்திலே இவ்வாறான ஒரு மரங்களை, பயன் தரக்கூடிய மரங்களை நீங்கள் வைத்து ஒரு வருமானத்தை திரட்டிக் கொள்ள வேண்டும் என்றும், அதன் மூலம் நாங்கள் பொருளாதாரத்தில் ஒரு வலுவான நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். நீங்கள் இடமில்லை என்ற ஒரு சாட்டுப்போக்கு சொல்லாமல் இவ்வாறான திட்டங்களை செய்யுங்கள். இதோ மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த மாமரத்தினுடைய சைஸ்களை காட்டுகின்றேன், பாருங்கள். இதோ எவ்வளவு பெரியது. ஒரு விதமான நோய் நொடிகளோ வேறு விதமான பூச்சி தாக்கங்களோ ஒன்றுமே இல்லை. மிக அருமையாக இருக்கின்றது.
இது இந்த மாமரம் முதல் தடவை பதினைஞ்சு காயை கிட்ட காய்த்தது. அது கீழே கீழே காய்ச்சபடியாக என்னுடைய மகள் வந்து அதில் பிடுங்கி விளையாடி விட்டார். இது உயரத்தில் இருந்தபடியாக இது தப்பி இருக்குது. ஆகவே நீங்களும் இவ்வாறான முயற்சிகளை செய்து நம்முடைய மண்ணையும் இயற்கையையும் வளப்படுத்த வேண்டும். அத்துடன் பொருளாதார ரீதியான கையேந்து நிலையை நாங்கள் நீக்கி பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய இவ்வாறான சிறிய சிறிய திட்டங்களை நாங்கள் உருவாக்கி வெற்றி அடைய வேண்டும் என்று என்னுடைய நேச்சர் வாய்ஸ் சேனலுக்காக உங்களிடம் அன்பாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பின் மனோகரன் சசிகரன்.